அந்த பிரபலமான காமெடி நடிகருக்கு இப்போது அறுபத்தி ஏழு வயசாகுது. தமிழ் படங்கள்லேயே தொண்ணூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. மூணு படங்கள் டைரக்ட் செய்தும் இருக்கிறார். அவருடைய மகனை எப்படியாவது ஒரு பெரிய ஹீரோவாக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வருகிறார். ஆனால் அது இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது. சினிமாவில் ஹீரோக்கள் ஹீரோயின்களிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டால் அதுக்கு ஒப்புக்கொள்வாங்க. இவரை போன்ற காமெடி நடிகரோ ஹீரோயினிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டால் காலில் கிடப்பதை எடுத்து காமிப்பார்கள். இவருடைய சுபாவம் என்னென்னா, நீங்கள் இவர் பேட்டிகளை நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு பெண் தொகுப்பாளினி அவரை பேட்டி எடுத்தாலும் அந்த தொகுப்பாளினியின் பெயரை கொஞ்சலாக குறிப்பிடுவது இவருடைய வழக்கம். தண்ணி போட்டுட்டு என் தோழி பிரியாவுக்கு ஃபோன் செஞ்சு, ஆ அப்புறம் நாம் எப்படா மீட் பண்ணலாம் என்று கேட்டிருக்கிறார். நீ என்னம்மா புரியாத பொண்ணாக இருக்க, நாமெல்லாம் கலைஞர்கள், கலைஞர்களுக்கெல்லாம் வந்து சாதாரண மனுஷங்களுடைய கட்டுப்பாடுகள் கிடையாது, அவங்களாம் சுதந்திர பறவைகள். அப்போது தன்னுடைய மருமகள் கல்யாணத்துக்கு பிறகு நடிக்கிறத அதை மட்டும் எதுக்காக கட்டுப்பாடு விதிக்கணும்? இதுதான் இந்த கலைஞர்கள் சுதந்திரமானவர்கள், அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் எந்த ஒழுக்க விதிகளும் கிடையாது என்று சொல்கிறவர்களின் இரட்டை முகத்திற்கு எடுத்துக்காட்டு. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் என் வீடியோவுக்கு கீழே ஒரு சில அன்பான ரசிகர்கள் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஏன் சார் நீங்கள் இத்தனை நாளாக வரல, உங்களை யாராவது மிரட்டினாங்களா என்று கேட்டிருக்காங்க கமெண்ட்டில். நேயர்களின் இந்த அன்பான கேள்விக்கு நான் தலைவணங்குகிறேன். நான் அப்பப்போ இடைவெளி விட்டு வந்து பேசுகிறதுக்கு என்ன காரணம்னா, நான் பல்வேறு பணிகள் செய்கிறேன். ஸோ எனக்கு நேரமின்மைங்கிற ஒரு குறைபாடு, டைம் கன்ஸ்ட்ரைண்ட்டு, அந்த காரணத்தினால்தான் நான் சில சமயத்தில் வந்து இடைவெளி விட்டு பேசுகிறேனே தவிர வேறு காரணங்கள் கிடையாது. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் இந்த விஷயங்களை பேசுவதற்கு காரணம் சினிமா பற்றிய அவேர்னஸ், விழிப்புணர்வு மக்களுக்கு இருக்க வேண்டும். சினிமா துறையில் என்டர் ஆக விரும்புகிற பெண்களுக்கும் குறிப்பாக இந்த விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காக நான் இவற்றை பேசுகிறேன். காமெடி நடிகரின் காம நடி சேட்டை, இதுதான் இன்னைக்கு கண்டென்ட்.
அந்த பிரபலமான காமெடி நடிகருக்கு இப்போது அறுபத்தி ஏழு வயசாகுது. அவர் சுமாராக ஒரு தொண்ணூறு படங்களுக்கு மேலே, தமிழ் படங்கள்லேயே தொண்ணூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. மூணு படங்கள் டைரக்ட் செய்தும் இருக்கிறார். அவருடைய மகனை எப்படியாவது ஒரு பெரிய ஹீரோவாக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வருகிறார். ஆனால் அது இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது. பொதுவாக சினிமாவில் ஹீரோக்கள் ஹீரோயின்களிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டால், எல்லா ஹீரோயின்களையும் நான் சொல்லவில்லை, சில பல ஹீரோயின்கள் அதுக்கு ஒப்புக்கொள்வாங்க. ஆனால் அதுவே ஒரு துணை நடிகரோ இவரை போன்ற காமெடி நடிகரோ ஹீரோயினிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டால் காலில் கிடப்பதை எடுத்து காமிப்பார்கள். ஏன்னா அவங்களுடைய ரேஞ்சே வேறு. ஸோ இவரை போன்ற நடிகர்கள் சபலக்காரர்கள், சபல புத்திக்காரர்கள் துணை நடிகைகளிடம் தங்களுடைய ஆசையை தீர்த்து கொள்ள முயற்சி செய்வார்கள். இது தவிரவும் டிவி சேனல்களில் ஆங்கராக இருக்கும் பெண்கள் பெண்களுக்கும் வலை வீசுவார்கள். அப்படி நடந்த ஒரு சம்பவம் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இந்த சம்பவத்தை எனக்கு சொன்னது அந்த டிவி சேனலில் ஆங்கராக பணியாற்றிய என் தோழி என்கிட்ட சொன்னது. இப்போது அந்த பெண் சொந்தமாக ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாங்க. ஒரு குடும்ப தலைவியாகவும் இருக்கிறாங்க. அவங்க அரசியல் கட்சி சார்ந்த ஒரு டிவி சேனலில் தொகுப்பாளினியாக பணியாற்றி கொண்டிருந்த சமயம், நான் சொல்வது சுமாராக ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால். சினிமா, அதாவது இவரை போன்ற ரொம்ப பெரிய ஹீரோ ஹீரோயின்கள் எல்லாம் அந்த சேனலுக்கு பேட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து தரவரிசையில் அந்த டிஆர்பி ரேட்டிங்கில் வந்து மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய சேனல் அது. எனவே இவரை போன்ற நிலையில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் அங்கே பேட்டி கொடுக்க வருவாங்க. அப்படி இந்த காமெடி நடிகர் அந்த டிவி சேனலுக்கு பேட்டி கொடுக்க போயிருக்காரு. இவருடைய சுபாவம் என்னென்னா, நீங்கள் இவர் பேட்டிகளை நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு பெண் தொகுப்பாளினி அவரை பேட்டி எடுத்தாலும் அந்த தொகுப்பாளினியின் பெயரை கொஞ்சலாக குறிப்பிடுவது இவருடைய வழக்கம். அப்படித்தான் என் தோழியின் பெயரை நான் பிரியா என்று ஒரு புனை பெயராக சொல்கிறேன். அந்த பிரியாவிடம் அவர் பேட்டி கொடுக்கும்போதும் பேட்டியிலேயே அந்த பிரியா கிட்ட அவர் வழிஞ்சிருக்கார். பேட்டி முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பிரியாவுடைய ஃபோன் நம்பரை வாங்கிட்டார். மறுநாள் இரவு தண்ணி போட்டுட்டு என் தோழி பிரியாவுக்கு ஃபோன் செஞ்சு, ஆ அப்புறம் நாம் எப்படா மீட் பண்ணலாம் என்று கேட்டிருக்கிறார். நான் சொல்கிற இன் அவருடைய வார்த்தைகளிலே, அவருடைய ஸ்லாங்லேயே நீங்கள் இதை கற்பனை செஞ்சு பாருங்கள், அவர் இப்படி தான் பேசுவார். அப்புறம் நாம் எப்படா மீட் பண்ணலாம் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த தோழி, நாம் எதுக்கு சார் மீட் பண்ணணும் என்று கேட்டிருக்காங்க. என்னடா இது கூட புரியாத மாதிரி கேட்குற, ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் எதுக்கு தனியாக மீட் பண்ணணும், எல்லாம் அதுக்கு தான் என்று சொல்லியிருக்கிறார். என் தோழிக்கு கோபம் வந்துவிட்டது. அப்போது அந்த நடிகருக்கு அறுபத்தோரு வயது, என் தோழிக்கு அப்போது இருபத்தி ஆறு வயது, கிட்டத்தட்ட பேத்தியின் வயது. எனவே அந்த தோழி சொன்னாராம், உங்கள் வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன், இது மாதிரிலாம் பேசாதீங்க என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அந்த காமெடி நடிகர், நீ என்னம்மா புரியாத பொண்ணாக இருக்க, நாமெல்லாம் கலைஞர்கள், கலைஞர்களுக்கெல்லாம் வந்து சாதாரண மனுஷங்களுடைய கட்டுப்பாடுகள் கிடையாது, அவங்களாம் சுதந்திர பறவைகள், அவங்களுடைய எண்ணப்படி ஆசைப்படி அவங்க வாழ்ந்தாதான், அவங்க ஆசையெல்லாம் தீர்த்து கொண்டாதான் அவங்க அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி நல்லா வேலை செய்யும் அப்படின்னெல்லாம் வந்து லெக்சர் கொடுத்துருக்கார். என் தோழியோ, இதுக்கு மேலே நீங்கள் பேசுனா மரியாதை கெட்டுரும், ஃபோனை வைங்க என்று சொல்லிவிட்டு ஃபோனை துண்டித்து இருக்கிறார். அந்த காமெடி நடிகர், அதாவது சாதாரண மனிதர்களின் கட்டுப்பாடுகள் எதுவும் கலைஞர்களுக்கு கிடையாது, அவர்கள் சர்வ சுதந்திரமாக இருக்க வேண்டியவர்கள் என்று சொன்ன அதே காமெடி நடிகர் தான் தன் மகன் ஒரு பிரபலமான கிளாமர் ஆக்ட்ரஸை, கவர்ச்சி நடிகையை காதலித்த போது, கவர்ச்சி நடிகையெல்லாம் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க என்று சொல்லி அந்த பெண்ணை எச்சரித்து மிரட்டி தன் மகனை விட்டு பிரிய செய்திருக்கிறார். அதன் பிறகு அந்த மகன் ஒரு மிக பிரபலமான அந்த கால ஹீரோவின் மகளை காதலித்திருக்கிறார். இந்த காதல் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் கூட நடிக்கலை. அந்த பொண்ணும் ஒரு ரெண்டு மூணு படம் தான் நடிச்சிருக்காங்க, இவருடைய பையனும் வந்து ஒரு நாலு படம் தான் நடிச்சிருக்காரு. ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் கூட பண்ணலை. ஆனால் அவர் சர்வைவர்ன்ற ஒரு ரியாலிட்டி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அந்த ஷோவில் இவர் பார்ட்டிசிபேட் பண்ண போன போது அங்கு வேடிக்கை பார்த்து பார்க்க வந்திருந்த அந்த மிக பிரபலமான ஹீரோவின் மகளுக்கும் இவருக்கும் ஒரு அறிமுகம் கிடைத்து நட்பு ஏற்பட்டு அந்த நட்பு பிறகு காதலாகி இருக்கிறது.
அந்த பொண்ணு கவர்ச்சியெல்லாம் காட்டி நடித்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூன்று படங்களுக்கு மேலே அந்த பொண்ணு நடிக்கவும் இல்லை. அதனால் அந்த காதலுக்கு மட்டும் மிகப்பெரிய ஹீரோ தனக்கு சம்பந்தியாக வராரு அப்படிங்கிறதுனால இந்த காமெடி நடிகரும் அதற்கு சந்தோஷத்துடன் சம்மதம் சொல்லிவிட்டார். ஆனால் அந்த பெண்கிட்ட ஒரு கண்டிஷன் போட்டிருக்காராம், கல்யாணத்துக்கு அப்புறம் நீ நடிக்கக்கூடாது என்று கண்டிஷன் போட்டிருக்கிறார். இவர் என்ன சொன்னார் அந்த என் தோழிக்கிட்ட, கலைஞர்கள் சுதந்திரமானவர்கள், அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது என்று சொன்னவர், அப்போது தன்னுடைய மருமகள் கல்யாணத்துக்கு பிறகு நடிக்கிறத அதை மட்டும் எதுக்காக கட்டுப்பாடு விதிக்கணும்? இதுதான் இந்த கலைஞர்கள் சுதந்திரமானவர்கள், அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் எந்த ஒழுக்க விதிகளும் கிடையாது என்று சொல்கிறவர்களின் இரட்டை முகத்திற்கு எடுத்துக்காட்டு. இந்த காமெடி நடிகரின் மகனுக்கு இருபத்தெட்டு வயது என்று சொல்லப்படுகிறது. இவர் திருமணம் செய்யவிருக்கும் அந்த பிரபல ஹீரோவின் மகளுக்கு முப்பத்தோரு வயது என்று சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு சரியான தகவல் என்று தெரியவில்லை. இந்த மகன் ஹீரோவாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் பல ஆண்டுகளாக. இன்னும் ஒரு இவர் ஹீரோ என்று மக்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக இன்னும் பெயர் எடுக்கவே இல்லை. இப்போது இவர் தன் அப்பா எழுதிய கதையை தான் டைரக்ட் செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.